ஓம் நம சிவாய போற்றிவோம். ஓம் சிவாய நமக. என் அன்பு குழந்தையே, எந்த ஒரு விஷயத்தையும் அதிகமாக யோசித்து கொண்டு இருப்பதால் அதனால் உனக்கு ஒரு தீர்வும் கிடைக்கப் போவது இல்லை. அதனால் உனக்கு நிம்மதியும் கிடைக்கப் போவதில்லை. உன்னை நிராகரித்தவர்களும் உன்னை ஒதுக்கி வைத்தவர்களும் கூட இப்பொழுது உன்னை தேடித்தான் வரப்போகிறார்கள். அப்படிப்பட்ட நல்ல நேரம் உனக்கு வந்துவிட்டது. குழந்தையே, எதையும் ஏற்றுக்கொள்ளும் மனப்பக்குவத்தோடு தயாராக இரு. உனக்கு வரப்போவது நிச்சயம் ராஜயோக வாழ்க்கை. என் செல்ல பிள்ளையான உனக்கு எந்த விஷயத்திலும் ஒரு பொழுதும் குறைவாக தந்துவிட மாட்டேன். உன் மனம் கோணாமல் நீ ஆசைப்பட்டதை நான் நிச்சயமாக உனக்கு நிறைவானதாகவே மாற்றி தருவேன். உன் நல்ல குணம் மட்டுமே உன்னை அன்பாகவும் தனித்தன்மையுடனும் மற்றவர்கள் பாராட்டும்படி ஆளாக்கவும் மாற்ற முடியும். உனக்கான பாதையை நிச்சயம் மலர் பாதையாக சுபமானதாக நான் மாற்றுவேன். என் அன்பு குழந்தையே, நீ எழுந்து தைரியமாக நடந்தால் அந்த இமயமலை போல் பிரச்சனை கூட உனக்கு வழிவிட்டு விலகும். ஆனால் நீ பயந்தோ தயங்கினாலோ சோர்ந்து போய் செய்ய முடியுமா வேண்டாமா என்று யோசித்து கொண்டு இருந்தால் உன்னால் எதையும் சாதிக்கவும் முடியாது. உனக்கானதை நீ பெறவும் முடியாது. நீ என் மேல் வைத்துள்ள நம்பிக்கையை நான் உடைய விடமாட்டேன். மத்தளம் கூட இரண்டு பக்கமும் தான் அடி வாங்குகிறது. ஆனால் உனக்கு நீ எந்த பக்கம் திரும்பினாலும் அடிமேல் அடியாக இருக்கிறது. இன்னும் எத்தனை நாள்தான் இப்படி இருக்க போகிறது என்று கவலைப்படாதே. நான் இருக்கின்றேன். உனக்கான பாதையை நான் உருவாக்க ஆரம்பித்து விட்டேன். அதை உருவாக்கிய பிறகு அதை உன் கண்முன்னே காண்பிப்பேன். நான் உருவாக்கிய பாதையில் நீ செல்லும் பொழுது எதிரிகள் இருக்க மாட்டார்கள். நோய்கள் இருந்தாலும் அது சரியாகிவிடும்.
கடன்கள் இருந்தாலும் அது தீர்ந்துவிடும். துன்பம் விலகி நிரந்தரமான இன்பம் கிடைக்கும். சகல சௌபாக்கியங்களும் கிடைக்கும். என் பிள்ளையே, இன்று உனக்கு பிடித்த மஞ்சளும் குங்குமமும் தந்துவிட்டு போகலாம் என்று வந்தேன். மஞ்சளும் குங்குமமும் தருகிறேன் என்றால் நீ குழம்பி போக வேண்டாம். உன் வீட்டில் மங்களகரமான விஷயம் நடக்க வேண்டும் என்பதற்காக மஞ்சளும், உன் திருமணம் விரைவில் கைகூடி வர வேண்டும் என்பதற்காக குங்குமமும் தருகின்றேன். என் ஆசீர்வாதம் பெற்று நீ சீரும் சிறப்புமாக வாழ்வாய். நீ எனக்கு நன்றி சொல்லும் நேரம் வந்துவிட்டது. ஆம் செல்லமே, கண்களில் ஆனந்த கண்ணீரை கோர்த்து, மனதினில் சந்தோஷத்தை சேர்த்து, உதட்டில் புன்னகை பூத்து இரு. கைகளையும் கோர்த்து நன்றி அப்பா என்று உன் மனதார என்னிடம் நன்றி சொல்லும் நாள் இதோ வந்துவிட்டது. இப்போது நான் கூறுவதை மட்டும் விடாமல் கடைபிடித்து வா. கூடிய விரைவில் எல்லாம் நல்லபடியாக நடந்துவிட்டது என நன்றி கூற என்னை நோக்கி வருவாய். உன் எண்ணங்களை எல்லாம் பூர்த்தி செய்யும் பிரபஞ்ச சக்தியை பற்றி நான் இப்பொழுது கூறப்போகிறேன். கவனமாகவும் முழுமையாகவும் கேள். உனக்கு எதிராக எத்தனை பேர் செயல்படுகிறார்கள் என்பதை பற்றியெல்லாம் பொருட்படுத்த வேண்டாம். மனதில் குழப்பம், பிரச்சனை விரைவில் சரியாகிவிடும் என்று மனதிடம் சொல்லிவிட்டு வேலையை பார்க்க துவங்கு. விரைவில் அதிசயம் நடக்கும். ஏற்பட போகும் அதிசயங்களுக்கு நன்றி என்று ஆழமாக சொல்லிக்கொண்டே இருந்தால் போதும். அது எப்படி சரியாகும்? சரியாகும் வழிகளை பற்றியெல்லாம் நீ ஆராய வேண்டாம். நமக்கு ஒரு சில வழிகள்தான் தெரியும். ஆனால் பிரபஞ்சத்திற்கு 1000 வழிகள் இருக்கும். அது எப்படியும் சரி செய்துவிடும். உன் வார்த்தைகள் மற்றும் எண்ணங்கள் பிரபஞ்சத்திற்கு கட்டளையாக அனுப்பப்பட்டு விரைவில் சரி செய்துவிடும். உன்னை சுற்றி எதிராக நடப்பதை பற்றி கவலைப்படாதே.
பயம் கொள்ளாதே. பயம் குழப்பங்கள் வரும்போது பதட்டம் இல்லாமல் ஆழ்ந்த அமைதியாக இருக்க கற்றுக்கொள். நான் மிகுந்த நம்பிக்கையோடு இருக்கிறேன். விரைவில் அதிசயம் நடக்கும். நான் நினைத்ததெல்லாம் நடக்கும் என்று நேர்மறையாக சிந்திக்க ஆரம்பி. நான் கேட்டது எல்லாம் கிடைக்கும். நான் நினைத்தபடியும் நான் எதிர்பார்த்து காத்திருந்தபடியும் சந்தோஷமான வாழ்க்கையை நான் வாழத்தான் போகிறேன். என் கனவுகள் பலிக்கும், என் கற்பனைகள் நடக்கும். ஏற்பட போகும் எல்லா அதிசயங்களுக்கும் நன்றி. இந்த பிரபஞ்சத்திற்கு நன்றி, என் அப்பாவிற்கு நன்றி என்று ஆழமாக மனதில் சொல்லிக்கொண்டே இரு. உன் வார்த்தைகள் நம்பிக்கையான உணர்வுகள், சந்தோஷமான எண்ணங்கள் போதும். நீ நன்றாக இருப்பாய். என் ஆசியும் என் அருளும் பெற்று நீ ஒரு நிம்மதியான வாழ்க்கையை வாழ்வாய். நல்லதே நினைக்கும் உனக்கு நல்லதே தான் நடக்கும். ஓம் நம சிவாய. ஓம் நம சிவாய.